வணக்கம் மாணவ மாணவிகளே. காப்போத்தா சாதாரணதர மாணவர்களுக்கான வரலாறு வகுப்பு, அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பரீட்சை எழுதப்போகும் மாணவர்களுக்கான ஒரு எதிர்பார்க்கை வினாக்கள் தொடர்பான ஒரு வகுப்பு தான். அதுலேயும் நாங்கள் அந்த கொமெண்ட்ஸில் ஒரு சிலர் போட்டிருந்தவை எதிர்பார்க்கை வினாக்கள் போடும்படி. அப்போ அதற்கிணங்க இப்போ நான் பகுதி ரெண்டில் வரக்கூடிய முதலாவது இலங்கை படத்துல இருந்து உலகப்படம் குறித்தல் அது தொடர்பாக. அப்போ இன்றைக்கு நாங்கள் இலங்கை படம் குறித்தல் தொடர்பாகத்தான் நாங்கள் எவ்வாறு வினாக்கள் வரும், அதில் இது இலங்கை படம் குறித்தல்ல எப்படியெல்லாம் இடங்கள் வரும், பன்னிரெண்டு இடங்கள் என்னென்ன முறையிலே அது அதுக்கு ஒரு ஒழுங்குமுறை இருக்கு. அதப்ப எப்படியெல்லாம் அதற்கு நாங்கள் இடங்களை தெரிவு செய்து படிப்பது என்ற ஒரு கலந்துரையாடல் மாதிரியான ஒரு வகுப்பை நாங்கள் பார்ப்போம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு வகையில் ஆதரவாக அமையும். வாங்க இன்றைய வீடியோவுக்குள்ள போவோம். அப்ப இதுல வந்து ஒரு இலங்கை படம் ஒன்று தந்திருக்கிறேன். இது வந்து இப்ப கடைசியாக, அதாவது காப்போத்தா சாதாரண தரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசியாக நடைபெற்ற காப்போத்தா சாதாரண தர பரீட்சையில தரப்பட்ட ஒரு இலங்கை படம். அதுல பன்னிரண்டு இடங்கள் தந்திருக்கிறேன். அப்ப இந்த பன்னிரண்டு இடங்களும் எவ்வாறு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்றதை நான் ஒரு பத்து வருட வினாத்தாளை வைத்து ஆய்வு செய்து இப்ப அநேகமாக நாங்கள் எப்படி எப்படியெல்லாம் இடம் குறிக்க வரும் இலங்கை படத்துல என்ற ஒரு ஊகிப்பு அடிப்படையில இதுல வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலங்கை படம் குறித்தலும் அந்த அவ்வாறு வந்த பன்னெண்டு இடங்களும் தந்திருக்கிறேன். அப்ப இந்த பன்னிரண்டு இடங்களும் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது என்றது ஒரு அதுக்கு ஒரு ஒழுங்குமுறையும் இருக்கின்றது. அப்ப அது சம்பந்தமாக சில கருத்துக்கள் எனது கருத்துக்களை பகிரலாம் என்று நினைக்கிறேன். அப்ப அந்த வகையில முதலாவது பார்ப்போம் இந்த இலங்கை படம் குறித்தல். இதுல நாங்கள் இலங்கை படம் குறிக்கிறதுல பன்னிரண்டு இடத்தை படிக்கணும்னு சொன்னா நாங்கள் அதுல எந்தெந்த விஷயங்கள்ல கூடின கவனம் செலுத்த வேண்டும். பத்து வருட வினாத்தாளில் இருந்து ஆய்வு செய்யப்பட்ட ஒன்றை தான் போட்டிருக்கிறேன். அப்ப கவனிக்க வேண்டிய அம்சங்கள் என்று சொல்லுகிற போது முதலாவது வந்து கட்டாயம் ரெண்டு நதிகள். கடந்த கால பாஸ் பேப்பர்ல நாங்கள் ஆய்வு செய்து பார்க்க ரெண்டு நதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அதே போல இரு வாவிகள், குளங்கள், ரெண்டு வாவி அதெல்லாம் குறிக்க வந்திருக்கு. அதே போல துறைமுகங்களும் சில வேளைகளில் இரு துறைமுகங்கள் வரும் அந்த உங்களுக்கு குறிக்க சொல்லி, அல்லது ஒரு துறைமுகம். மற்றது வந்து இந்த நீர்த்தேக்கம் அணைக்கட்டு ஒவ்வொன்று வரும். ஆனா அது சில வேளைகள்ல என்றாலும் நாங்கள் பரீட்சையை படிக்கிற போது நீர்த்தேக்கங்களை பற்றி கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். அதே போல அணைக்கட்டுகள் கட்டாயம் நாங்கள் இலங்கை படம் ஒன்றில் குறிக்க தெரிந்திருக்க வேண்டும். இப்ப உதாரணமா நீர்த்தேக்கம்னு சொன்னா விக்டோரியா நீர்த்தேக்கம், ரந்தனிகல நீர்த்தேக்கம், கல்லோயா நீர்த்தேக்கம், பொல்கொல்ல நீர்த்தேக்கம், இப்படித்தான் நீர்த்தேக்கத்துல கூடுதலா குறிக்க வந்திருக்கு. அதே மாதிரி அணைக்கட்டுன்னு எடுக்கிற போது மினிப்பே அணைக்கட்டு அப்படி வந்திருக்கிறது வினாக்கள். அதே மாதிரி வரலாற்றுக்கு முற்பட்ட கால தகவல் கிடைத்த இடங்கள், அதுல வந்து இப்ப வரலாற்றுக்கு முற்பட்ட கால தகவல்கள் கிடைத்த இடங்கள்னு சொல்லிக்க நீங்கள் அதை பற்றி கூடுதலாக தெரிந்திருக்க வேண்டும். பொம்பரிப்பு, இரணைமடு அதெல்லாம் நீங்கள் குறித்து பழகுதல் வேண்டும். அதை எந்தெந்த இடத்துல இருக்கண்டு. பொம்பரிப்பு, இரணைமடு, ஆனையிறவு, கித்துல்கல பெலிவன, குருவிட்ட, பலாங்கொடை, ரத்தினபுரி, திஸ்ஸமகாராமை, அம்பாந்தோட்ட, பூந்தலம், இப்பன்கட்டுவ, பெல்லன் பதிபெலச, அதே போல பரந்தன், கந்தரோடை, இப்படியாக இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட கால தகவல்கள்ல வந்து கிடைத்த இடங்கள்ல ஏதாவது ஒன்று அல்லது இரு இரு இடங்கள் குறிக்க வரலாம். அதே மாதிரி வரலாற்றுக்கு முற்பட்ட கால மக்கள் வாழ்ந்த வாழிடங்கள் என்று சொல்லி அந்த வெட்ட வழி குகைகள், அதாவது வந்து இப்ப மினிகாகல் அந்த அது வந்து இப்ப கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல வந்திருக்கின்றது. அதாவது அந்த சுற்றாடல் வலயங்கள், ஈர வலய, உலர் வலயத்துல வாழ்ந்த மக்களின் வாழிடங்கள் அதுல வந்து வரும். அதே போல போர்கள் நடைபெற்ற இடங்கள்ல அதுல ஏதாவது உண்டு. இப்ப கண்ணொருவ, தந்துரி, பலன, அப்படியான அந்த போர்கள் நடைபெற்ற இடங்கள்ல ஏதாவது உண்டு. அதே மாதிரி ராசதானிகள், இப்ப தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானி அல்லது ராசதானின்னு சொல்லிக்க நாங்க கூட கவனித்து குறிக்க பழகணும். அனுராதபுரம் இலங்கையின் முதலாவது தலைநகரம் அனுராதபுரம், பிறகு பொலனறுவ, தம்பதெனியா, யாப்பகுவ, குருநாகல், கம்பளை, கோட்டை. அந்த மாதிரி அந்த போர்த்துகேயர் இலங்கைக்கு வரையக்குள்ள இருந்த ராஜ்யங்கள் கோட்டை, கண்டி, யாழ்ப்பாணம் அப்படியான இடங்கள். அதை மாதிரி விஜயபாகு கொலைக்கு பிறகு இடம்பெற்ற அந்த ராஜ்ய பிரிவுகள் வந்து அதாவது அந்த சீதாவாக்க, ரைகம, கோட்டை அப்படியான ராசதானிகள்ல ஏதாவது குறிக்க வரலாம், ஏதாவது ஒரு இடம். அதை மாதிரி குடியிருப்புகள், இப்ப ஆற்று பள்ளத்தாக்கை அண்டிய குடியிருப்பு, இப்ப உதாரணமாக தீகவாவி, அதாவது வந்து இந்த கல்லோயாக்கு பக்கத்திலே இருக்கு தீகவாவி குடியிருப்பு. அதை மாதிரி களனி அங்கைக்கு பக்கத்திலே இருக்கு இந்த கல்யாணி குடியிருப்பு. இது இந்த குடியிருப்புகள்ல வரைக்கும் அநேகமா இந்த ரெண்டு குடியிருப்பு இருப்புக்கு தான் கூட முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மற்றது வந்து சில வழிகளில் ஏதாவது ஒரு மாவட்டம் அதுல வரலாம். இப்ப அதாவது இப்ப கண்டி, அனுராதபுரம் அப்படியானது, அது அது அனுராதபுரம் எல்லாம் ராசதானிக்க சொல்லி போட்டேன். சில மாவட்டங்கள் அதுல கேட்கப்படலாம். இப்ப கொழும்பு, குருநாகல், சிலாபம், களுத்துறை அப்படி சில மாவட்டங்களும் கடந்த கால பேப்பரெல்லாம் வந்திருக்கின்றது. அப்ப நாங்கள் இவ்வாறு நாங்கள் அந்த இலங்கை படம் குறிக்கிற பன்னிரண்டு இடங்கள் வந்து கட்டாயம் நதிகள் குறிக்க வரும். அப்ப நாங்கள் நதி சம்பந்தமாக கட்டாயம் அது தெரிஞ்சிருக்க வேணும். மற்றது குளங்கள் கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேண்டும். துறைமுகங்கள், நீர்த்தேக்கம், அணைக்கட்டுகள், மற்றது இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட தகவல்கள் கிடைத்த இடங்கள், மற்ற இந்த போர்கள் நடந்த இடம், மற்ற ராசதானிகள், குடியிருப்புகள். அப்ப இதுகளுக்கு கூட முக்கியத்துவம் கொடுத்து அந்த இலங்கை படத்துல வர்ற இடங்களை நீங்கள் குறித்து பயிற்சி பெற முடியும். அந்த மாதிரி நான் இன்னொரு ஆய்வு செய்திருக்கிறேன். கடந்த கால வினாத்தாள்கள்ல கேட்கப்பட்ட நதிகள். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு நதி வந்திருக்கு. அதாவது வளவகங்கையும் மகாவலிகங்கையும் வந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல கிரிந்தியோயா களனிகங்கை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யானோயா கல்லோயா இந்த ரெண்டு நதிகள் வந்திருக்கு. இந்த நதிகளை கேட்க சில நேரம் பழைய பேர்களை தந்தும் கேட்கலாம். இப்ப வளவ கங்கை என்று சொன்னா அப்படி தராம வனவாகினி நதி, அதே மாதிரி இப்ப மகாவலி கங்கை என்று கேட்காம கங்கா நதி அல்லது மகாவாளுகா நதி என்று கேட்கலாம். அப்ப அத மாதிரி இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல மாணிக்க கங்கை கலா ஓயா பற்றி கேட்டிருக்கலாம். அத மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல மதுரு ஓயா களனி கங்கை. அதே போல இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தெதுரு ஓயா கும்புக்கன் ஓயா. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்த வினாத்தாள்ல கல்லோயா யானோயா. ரெண்டாயிரத்தி பதினேழுல கிரிந்தி ஓயா கலா ஓயா. ரெண்டாயிரத்தி பதினாறுல தெதுரு ஓயா கல்லோயா. ரெண்டாயிரத்தி பதினைந்துல கால்கு நதி. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த நதிகள் வந்து வந்ததுகள்லாம் கூடுதலாக திருப்பி வரும். அப்ப ஆனபடியால அதை நாங்கள் கவனிக்க வேண்டும். அதே நேரம் இந்த இலங்கை படத்துல இந்த நதிகள்ல வந்து இப்ப இவ்வாறு இந்த கடந்த வருடம் வந்த கடந்த காலங்கள்ல வந்த நதிகளை வந்து நான் ஒவ்வொரு ஆண்டு அடிப்படையில இதெல்லாம் போட்டிருக்கிறேன். அப்ப இதுல இந்த வந்த இந்த பத்து வருட வினாத்தாள்ல நாங்க பார்த்தோம்னு சொன்னால் அநேகமாக கேட்கப்பட்ட நதிகள்லாம் கூடுதலாக திரும்ப திரும்ப வர்றது. அப்ப ஆனபடியால இந்த பேப்பர்ல பார்த்தால் தெரியும், நாங்கள் இந்த ஒப்பிட்டு பார்க்கிற போது கேட்கப்பட்ட நதிகள்லாம் திரும்பவும் வந்திருக்கின்றது. அப்ப அதை வைத்து நாங்கள் இந்த படிக்கிற போது இவ்வளவு நதிகளுக்கும் கூட முக்கியத்துவம் கொடுத்து படிக்கக்கூடியதா இருக்கும். இதை விட நீங்க ஏனைய நதிகளையும் படிக்க வேணும். ஆனால் இதுல இந்த நதிகளுக்கு கூட முக்கியத்துவம் கொடுத்து படித்தால் பரீட்சையில வந்து அந்த கேட்கப்படுற இடங்களை சரியாக குறித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்தது நாங்கள் பார்ப்போம் வாவிகள். இலங்கை படத்துல என்னென்ன வாவிகள் கடந்த காலத்துல வந்திருக்கின்றது என்று பார்த்தோம்னு சொன்னால் இப்ப குருளு வாவி, மின்னேரியா வாவி ரெண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பேப்பர்ல வந்திருக்கிறது கடந்த வருடம். அப்ப அதை விட கட்டாயம் ரெண்டு வாவிகள் வருகிற போது வாவி அல்லது குளம் என்று சொல்லி வரும். இப்ப குருளு வாவி, மின்னேரிய வாவி, அதே போல தீக வாவி, தீ திசா வாவி, கலாவாவி, யோத வாவி, அதே மாதிரி நாச்சதுவ வாவி, சொரபுர வாவி. அப்ப இப்படியான வாவிகள் வந்து இலங்கை படத்துல கூடுதலாக குறிக்க கேட்கப்பட்டிருக்கிறது கடந்த கால வினாத்தாள்களை நாங்க பார்க்கிற போது. அதே போல நீர்த்தேக்கங்களை எடுத்தோம்னு சொன்னால் இதுல வந்து கொத்மலை நீர்த்தேக்கம், கல்லோயா நீர்த்தேக்கம் வந்திருக்கு, ரந்தனிகல நீர்த்தேக்கம் வந்திருக்கு, விக்டோரியா நீர்த்தேக்கம் வந்திருக்கு. இப்ப இந்த மகாவலி கங்கையோட தொடர்புடைய நீர்த்தேக்கங்கள் என்று இருக்கு. இப்ப கொத் கொத்மலை நீர்த்தேக்கம், அதே மாதிரி ரந்தனிகல நீர்த்தேக்கம், மற்றது வந்து விக்டோரியா நீர்த்தேக்கம், மற்றது வந்து அதோட தொடர்புடைய இன்னொன்று இருக்கு மதுரு ஓயா நீர்த்தேக்கம்னு சொல்லி ரந்தம்பே நீர்த்தேக்கம், அது மகாவலி கங்கையோட தொடர்புடையது. இந்த கல்லோயா நீர்த்தேக்கம் அது வேற, அது பலநோக்கு அபிவிருத்தி திட்டம். அப்ப இந்த நீர்த்தேக்கங்கள்லையும் உங்களுக்கு வினாக்கள் அந்த குறிக்க சொல்லி கேட்கலாம். அப்ப இதுகளை நீங்கள் தேடி அதாவது தேடி குறித்து கொள்ள வேண்டும். நான் இலங்கை படத்துல கூடுதலாக இதுகளெல்லாம் நான் ஏற்கனவே செய்திருக்கிறேன். எல்லா நிறைய இலங்கை படங்கள் போட்டிருக்கேன். அப்ப எல்லாமே அதுல குறித்து காட்டப்பட்டுள்ளது. அப்ப நீங்கள் அதுகளுக்கு கூட முக்கியத்துவம் கொடுத்து படிக்கலாம். அதை மாதிரி இப்ப அணைக்கட்டை நாங்க எடுத்தோம்னு சொன்னா இப்ப கடந்த கால பேப்பர்ல மினிப்பே அணைக்கட்டு, பொல்கொல்ல அணைக்கட்டு என்று சொல்லி எல்லாம் வந்திருக்கின்றது. அதை மாதிரி துறைமுகங்கள், ரெண்டு துறைமுகங்கள் சில வேளைகள்ல கேட்கப்படலாம், சில வேளைகள்ல ஒரு துறைமுகம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியா வந்த பேப்பர்ல மாதோட்டம் கேட்கப்பட்டிருக்கிறது. அதை மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சூரதித்து, அதாவது ஊர்காவற்றை, ஊராத்தோட்ட என்றெல்லாம் பழைய பெயர்கள் இருக்கிறது. அதே போல நாங்கள் ஜம்புகோளப்பட்டினம், அதாவது காங்கேசந்துறை, இது பழைய பெயரை கேட்டிருக்கிறோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல கோகண்ணாண்டு கேட்டிருக்கிறோம். ஆனா இந்த துறைமுகம் வந்து திருகோணமலையைத்தான் குறிக்கிறது. அதே போல லங்காப்பட்டின, மகாதித்த, இது மாதோட்டம், இது பழைய பெயர். அதை மாதிரி ஊர்காவற்றுறை, கொடவாய, இது தென்னிலங்கையில மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு துறைமுகம் கொடவாய, அது இலங்கை படத்துல குறிக்க தெரிய வேண்டும். அதே போல காலி துறைமுகம் காலி என்று கேட்கலாம், அல்லது தேவநகர. இப்படி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல இந்த துறைமுகம் வந்திருக்கின்றது. அதே போல ஊராத்தோட்ட அநேகமா துறைமுகங்கள் இவ்வளவும் திருப்ப திருப்ப வருகிற ஒரு அப்ப இவ்வளவு துறைமுகங்களை நீங்கள் கட்டாயம் தேடி குறித்து தேடி குறித்து பழகி கொள்ளலாம். ஆனால் நான் இவ்வளவும் இலங்கை படத்துல என்னுடைய வீடியோக்கள்ல இதுகளெல்லாம் குறித்து காட்டப்பட்டிருக்கு. நிறைய இலங்கை படங்கள் போட்டிருக்கேன். அப்ப அவ்வளவு இலங்கை படங்களையும் படித்தாலே பரீட்சைக்கு போதுமானதாக இருக்கும் அந்த இலங்கை படம். அதே மாதிரி இந்த மாவட்டங்கள் சிலதும் பெறுறது. இப்ப கண்டி, புத்தளம், அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பேப்பர்ல இது கேட்கப்பட்டது. இது கண்டி ராசதானி என்று எடுக்கலாம். அதே போல இந்த புத்தளம் மாவட்டங்களும் சிலது அதெல்லாம் குறிக்கப்பட்டிருக்கு. அதே போல இந்தியால அனுராதபுரம் ராசதானி, இது கம்பள ராசதானி, நீர்கொழும்பு, மட்டக்களப்பு இது மாவட்டம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வினாத்தால இவ்வாறு நாலு இடம் கேட்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த ரெண்டும் ராசதானிகள். அனுராதபுர ராசதானி இது இலங்கையின் முதலாவது தலைநகரம். மற்ற இது தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானியில் ஒன்று கம்பளை. அப்ப ராசதானிகள்லையும் மற்ற போர்கள் சம்பந்தமா எல்லாம் அந்த இடங்கள் தெரிந்திருக்க வேண்டும் குறிக்க. இப்ப இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல வந்திருக்கு. அதே போல பொலனறுவை, இது ஒரு ராசதானி, பொலனறுவை ராசதானி. அதே போல இது சிலாபம், அந்த கொழும்பு குருநாகல் சிலாபம் என்று தெங்கு முக்கோண வலயம். இது அந்த தெங்கு முக்கோண வலயத்தில் ஒன்றுதான் இந்த சிலாபம். அப்ப இவ்வாறான இடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல வந்திருக்கு. அதே போல இங்கால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொழும்பு குறிக்க வந்திருக்கு. புத்தளம் கம்பளை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல, சிலாபம் யாழ்ப்பாண நகரம். அப்ப கூடுதலாக இவ்வாறான சில இடங்களை வந்து கூடுதலாக தேடி குறித்து பழகி கொள்ளலாம். அதாவது இந்த இலங்கை படத்துல இப்படியானதிலும் கூடுதலாக வரலாம். அப்ப ஆகவே நாங்கள் இப்ப எங்களுக்கு வந்து இவ்வளவு அந்த என்னென்ன விஷயங்கள் கூடுதலாக இலங்கை படத்துல கேட்கப்படுகிறது என்று சொன்ன ஒரு விஷயம் இப்ப தெரியும். அப்ப நாங்கள் இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியா வந்த இலங்கை படத்தை பார்த்தோம்னு சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த பன்னெண்டு இடங்கள்ல இப்ப நான் சொன்ன அந்த இடங்கள்ல என்னென்ன இடங்கள் வந்திருக்கின்றதை பார்ப்போம். இப்ப ரெண்டு நதி என்று சொல்லி சொன்னாங்க. இதுல கடந்த வருடம் ரெண்டு நதி வந்திருக்கு, வளவகங்கையும் மகாவலி கங்கையும் வந்திருக்கு. அதே போல நான் ரெண்டு வாவி வந்து வரும் என்று சொன்னேன். அதுல இதுல ஒரு குருளு வாவி என்ற ஒன்றும், அதே போல இந்த மின்னேரிய வாவி, ரெண்டு வாவி இதுல வந்திருக்கு கடந்த வருடம். குருளு வாவி, மின்னேரிய வாவி. அதே போல நாங்கள் துறைமுகத்தை எடுத்தோம்னு சொன்னால் இங்க மாதோட்டம் என்ற ஒரு துறைமுகத்திலே ஒன்று கேட்டிருக்கிறோம். அதே போல பருத்தித்துறை துறைமுகம்னு சொல்லி உண்டு. மற்ற ராசதானிகள்ல இந்த சீதாவாக்க ராசதானி, அதாவது இப்படி ஒன்று இதுல வந்திருக்கிறது. அது மாதிரி வரலாற்றுக்கு முற்பட்ட கால தகவல் கிடைத்த இடங்கள் இதுல அந்த மினிகாகல் கந்த, அதாவது அந்த கரியோர வெட்ட வழி குகைகள் அமைந்த இடத்திலே ஒன்று. இது வரலாற்றுக்கு முற்பட்ட கால கரியோர வெட்ட வழிகள் அமைந்த இடங்கள்ல ஒன்று வந்திருக்கு மினிகாகல் கந்த. அந்த மாதிரி நீர்த்தேக்கத்தில் ஒன்று வந்திருக்கு, ரந்தெனிகல நீர்த்தேக்கம் வந்திருக்கின்றது. அதே போல இங்க வந்து கோட்டை, கொட்டியார கோட்டைன்னு சொல்லி ஒன்று, அதுல பெற்றி கோட்டைன்னு வர்றது. அதுவும் அநேகமா இலங்கை படங்கள் அடிக்கடி வர்ற ஒரு கேள்வி, கொட்டியார கோட்டை, பெற்றி கோட்டை. மற்றது வந்து கண்டி, அது ராசதானி. அப்ப இவ்வளவு இடங்களை மையப்படுத்தி பன்னிரண்டு இடங்கள் இதுல கடந்த வருட வினாத்தாள்ல வந்திருக்கின்றது. ஆனா ஒவ்வொரு வினாத்தாளையும் கட்டாயம் ரெண்டு நதியும் ரெண்டு வாவியும் கட்டாயம் அதுல கூடுதலாக வந்திருக்கிறது. மற்றது ஒரு துறைமுகம், இவ்வளவு ஐந்தும் எதிர்பார்க்கலாம். ரெண்டு நதி, ரெண்டு வாவி, மற்றது துறைமுகம். அப்ப ஐந்து இடங்கள் அதுல வந்துடும். அதுக்கு பிறகுதான் நாங்கள் இந்த நீர்த்தேக்கங்கள், மற்றது அந்த ஆற்று பள்ளத்தாக்கிய குடியிருப்புகள், வரலாற்றுக்கு முற்பட்ட கால தகவல் கிடைத்த இடங்கள், அதுகளுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்கலாம். மற்ற ராசதானிகள், இப்ப கண்டி ராசதானி, அதே போல சீதாவாக்கை, அப்படியான இடங்கள். அப்ப இதுல நாங்க பார்ப்போம் இந்த இடங்களை எவ்வாறு குறிப்பதுண்டு. இப்ப முதலாவது வளவகங்கை. வளவகங்கையை நாங்க எடுத்தோம்னு சொன்னால் இங்க வந்து இது நில்வளகங்கை, நில்வளகங்கைக்கு பக்கத்துல இருக்கிறதான் இதுதான் வளவகங்கை. அப்ப இதுல குறிக்கப்பட்டிருக்கிறது இது வளவகங்கை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ரெண்டாவது கேட்டுக்கிடாக்கு மகாவலி கங்கை. மகாவலி கங்கை உங்களுக்கு தெரியும், அதாவது தும்பர பள்ளத்தாக்கின் ஊடாக கோட்டன் சமவெளியில ஊற்றெடுத்து, அதாவது இந்த நதி வந்து இங்க போய் திருகோணமலை கடல்ல வந்து கலக்கிறது. அதாவது மகாவலி கங்கை இங்க சங்கமம் ஆகிறது. அப்ப இது இந்த இந்த நதி தான் இலங்கையில மிக நீளமான நதியும். அப்ப இதுல மகாவலி கங்கை என்று ஒரு அம்புக்குறி போட்டு நீங்கள் இவ்வாறு எழுதலாம், மகாவலி கங்கை. இப்ப இந்த மிக நீளமான நதி இது திருகோணமலை. அப்ப இதுல மகாவலி கங்கை ரெண்டாவது. மூன்றாவது வந்து குருளுவாவி. குருளுவாவியை நாங்க எடுத்தோம்னு சொன்னா இது வந்து யானோயா, இந்த நதிக்கு பெயர் யானோயா. அதை மறித்து அந்த அதாவது அந்த யானோயாவை மறித்து இதுல ஒரு குளம் கட்டப்பட்டிருக்கு, ஒரு பாவி இதுல வட்டமா போடப்பட்டிருக்கு. இதுதான் அந்த குருளு வாவி. இப்ப இதுல வந்து ஆற்றை மறித்து நீரை தேக்கி இதுல ஒரு வாவி கட்டப்பட்டிருக்கிறது. இது குருளு வாவி என்று சொல்லி சொல்றான். அதே போல நான்காவது வந்து ரந்தெனிகல நீர்த்தேக்கம். அப்ப இது வந்து எங்களுக்கு தெரியும், மகாவலி கங்கையில ஐந்து பெரிய நீர்த்தேக்கங்கள் இருக்கு. அப்ப முதலாவது எந்த நதி என்றது தெரியும். இந்த நீர்த்தேக்கங்கள் எந்த நதியில இருக்குன்னு சொன்னா மகாவலி கங்கையில தான். அப்ப ஐந்து பெரிய நீர்த்தேக்கங்கள்ல வந்து மிகப்பெரிய நீர்த்தேக்கம் விக்டோரியா, அதே போல கொத்மலை, அதே போல மூன்றாவது நீர்த்தேக்கம் மதுரு ஓயா, நான்கு ரந்தனிகல நீர்த்தேக்கம், ஐந்து ரந்தம்பே நீர்த்தேக்கம். அப்ப அஞ்சு பெரிய நீர்த்தேக்கம் இருக்கு இந்த மகாவலி கங்கையில. இதுல உங்களுக்கு கேட்டது வந்து ரந்தனிகல நீர்த்தேக்கம். அப்ப இந்த மகாவலி கங்கையுடைய இந்த இது பக்கத்துல மேற்கு பக்கம், இது மகாவலி கங்கை, அதனுடைய மேற்கு புறத்துல இதுல ரந்தனிகல நீர்த்தேக்கம். அதுக்கு கொஞ்சம் முன்னுக்கா வர்றதான் விக்டோரியா நீர்த்தேக்கம். அதெல்லாம் நான் என்னுடைய வீடியோக்கள்ல நான் குறித்து காட்டியிருக்கிறேன். விக்டோரியா நீர்த்தேக்கம் எல்லாம் குறித்து காட்டியிருக்கேன், அதுல நீங்க பார்க்கலாம். இப்ப இது நான் ரந்தனிகல நீர்த்தேக்கம் சென்ற வருடம் பரீட்சைக்கு வந்து உண்டு. அடுத்தது ஐந்தாவது மின்னேறிய வாவி. இது மகாசேனன் கட்டினது. அப்ப இங்க வந்து நாங்க பார்த்தோம்னு சொன்னால் இந்த மகாவலி கங்கை இது அதற்கு மேற்கு புறத்துல இதுல ஒரு குளமாக கட்டப்பட்டிருக்கு மின்னேறிய வாவி. அப்ப இதை கட்டிய மன்னன் யாருன்னு சொன்னால் மகாசேன மன்னன், மின்னேரியா தெய்வம் என்று அழைக்கப்படுவான். அடுத்தது ஆறு மினிகாகல் கந்த. இதுதான் அந்த வரலாற்றுக்கு முற்பட்ட கால கரியோர வெட்டவழி குகை. இது கரியோரத்திலாம் இது அமைந்திருக்கிறது. இது அந்த வரலாற்றுக்கு முற்பட்ட கால மக்கள் வாழ்ந்த ஒரு குகை, கரியோர வெட்டவழி குகை. இப்ப இந்த இது எந்த நதிக்கு கிட்டே இருக்கின்றதான் முதலாவது பார்க்கணும். அதாவது வந்து இப்ப இது வந்து நில்வளகங்கை, இது வளவகங்கை, அதே போல இது கிரிந்தியோயா, இது மாணிக்க கங்கை, அதே போல இங்கால வந்து கும்புக்க நோயா. கும்புக்க நோயாவுக்கும் மாணிக்க கங்கைக்கும் இடையில தான் இது வந்து அமைந்து. அப்ப இது இந்த இந்த அதாவது கும்புக்க நோயாவின் மேற்கு ப பக்கமாக இது இருக்கு மினிகாகல் கந்தை. இது கும்புக்க நோயா, கும்புக்க நோயாவினுடைய மேற்கு பக்கமாக கரையிலே அமைந்திருக்கு இந்த மினிகாகல் கந்தை. அப்ப நீங்க அந்த இடங்களை குறிக்க எந்த நதிக்கு கிட்ட என்ன அமைஞ்சிருக்கின்றது பார்க்கணும். அப்ப இப்ப இந்த மினிகாகல் கந்தன்றது கும்புக்க நோயாவுக்கு அருகில அமைந்திருக்கிறது. இது ஒரு வரலாற்றுக்கு முற்பட்ட கால கரியோர வெட்டவழி குகை மினிகாகல் கந்த. அடுத்தது ஏழாவது மாதோட்டம். இது ஒரு துறைமுகம். அப்ப நான் இங்க வந்து இது மன்னார், இந்த மன்னாருக்கிட்ட இந்த இடம்தான் இந்த மாதோட்டம் என்ற இடம். அதாவது இதுல எழுதப்பட்டிருக்கிறது மாதோட்டம், இது ஒரு துறைமுகம். அதே போல எட்டு வந்து கண்டி. இந்த கண்டிக்கு ஒரு பழைய பெயர் இருக்கு, செங்கடகலான்னு சொல்லி. அதாவது இப்ப மகாவலி அங்க தும்பர பள்ளத்தாக்கின் கோட்டன் சமவெளியில உற்பத்தியாகி இங்க உயர்ந்து பிறகு திரும்ப கீழ் நோக்கி வருது. அந்த உச்சி தான் கண்டி. அதாவது மகாவலி அங்க இவ்வாறு போய், அதாவது இங்க மேலே ஒரு உச்சி இருக்கு, இந்த உச்சியைத்தான் நாங்க கண்டி என்று குறிக்கிறோம். பிறகு அந்த உச்சி கீழே திரும்புது.
நதி. அப்ப இந்த இந்த கண்டி என்றது செங்கடகலாண்டு வந்தாலும் இதுதான் இடம். அந்த இடம் வந்து செங்கடகலாண்டாலும் அது பழைய பெயர் கண்டியின். இது கண்டின்னு சொல்லிக்க இதுல நாங்க குறிக்கிறோம். அடுத்தது வந்து ஒன்பதாவது பருத்தித்துறை. பருத்தித்துறை எடுத்தோம்னு சொன்னா யாழ்ப்பாண மாவட்டம். இதுல வந்து இந்த கரையில வந்து நீங்கள் பருத்தித்துறை என்று சொல்லி குறிக்கலாம். இது ஒரு துறைமுகம் இருக்கு, அதாவது பருத்தித்துறை துறைமுகம்னு சொல்லலாம். காவர், இது பருத்தித்துறை. அடுத்தது வந்து கேட்கப்பட்டிருக்கிறது பத்து புத்தளம். அதாவது புத்தளம் மாவட்டம் இங்கே இருக்கு புத்தளம். அதாவது இந்த இடத்துல வந்து இந்த புத்தளம். அப்ப இதுக்கு பக்கத்துல எந்த நதி போகுதுன்னு சொன்னால் அதாவது வந்து இதுல கலா ஓயா நதி, கலா ஓயா நதிக்கு கீழே இந்த புத்தளம் அமைந்திருக்கிறது. இங்கே ஒரு நதி இருக்கு, அது தெதுரு ஓயா. அப்ப தெதுரு ஓயாவுக்கும் கலா ஓயாவுக்கும் இடையில இந்த புத்தளம் அமைந்திருக்கின்றது இந்த ஒரு வளைவில. அதே போல அடுத்தது நாங்கள் பதினோராவது சீதாவாக்கை. அப்ப இது நாங்க பார்ப்போம், இது எந்த நதியில அமைந்திருக்குன்னு சொன்னால் இது கொழும்பு, இங்க வந்து இது களனிகங்கை, இது களனிகங்கை, இது கீழே இருக்கிறது களுகங்கை. அப்ப நாங்கள் இது எந்த நதிக்கு கிட்ட இந்த சீதாவாக்கை இருக்குன்னு சொன்னால் களனிகங்கைக்கு, களனிகங்கையில தான் இதுல அருகில இந்த சீதாவாக்கை குறிக்கப்பட்டிருக்கு இருக்கிறது. சீதாவாக்கை ராஜ்யம் மாயாதுன்னையினுடையது. அப்ப இது சீதாவாக்கை. அடுத்த பன்னிரெண்டு வந்து கொட்டியார கோட்டை. அதை நாங்க எடுத்தோம்னு சொன்னா இது இந்த திருகோணமலை, இந்த திருகோணமலை கிட்ட இவ்விடத்துல வந்து இந்த கோட்டை அமைந்திருக்கிறது, கொட்டியார கோட்டைன்னு சொல்லி. இதுலயும் அந்த பெற்றி கோட்டைன்னு கேட்கிற பரீட்சைக்கு வினாக்கள்ல. அப்ப இதுல அதில் பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இது கொட்டியார கோட்டை இவ்விடத்துல வரும். அப்ப இவ்வாறு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதியாக நடைபெற்ற காப்போத்தா சாதாரண தர பரீட்சையில் இந்த பன்னிரெண்டு இடங்கள் இவ்வாறு கேட்கப்பட்டிருக்கு. நான் சொன்னது போல அதை நாங்கள் இப்ப இப்படியெல்லாம் படிக்கலாம்ன்றதுக்கு ரெண்டு நதி, ரெண்டு வாவி, ஒரு நீர்த்தேக்கம், அது மாதிரி அந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் அந்த வெட்டவெளி குகைகள், அந்த ஈர வலைய உலர் வலயத்தில் என்றெல்லாம் இருக்கு அந்த குகைகள், மனிதர்கள் வாழ்ந்த இடங்கள். அது மாதிரி துறைமுகத்துல கேட்கலாம், ஒரு இடம் குறிக்க சொல்லி வரலாம், மற்ற ராசதானிகள்ல வரலாம். அவ்வாறு இந்த குறிக்கப்பட்ட சில இடங்களை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த இலங்கை படத்திலே ஒரு முழுமையான புள்ளியை நாங்கள் பன்னிரெண்டு புள்ளியையும் இலகுவாக எடுத்துக்கொள்ள முடியும். அப்ப இது வந்து என்னுடைய ஒரு எதிர்பார்க்கை அடிப்படையில வந்து இந்த இலங்கை படம் சம்பந்தமாக நீங்க எப்படியெல்லாம் படிக்க வேணும்ன்றதுக்கு கட்டாயம் நதிகள், வாவிகள், துறைமுகங்கள் தெரிஞ்சிருக்கணும், நீர்த்தேக்கம், அணைக்கட்டு, மற்றது இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட தகவல் கிடைத்த இடங்கள், மக்கள் வாழ்ந்த வாழிடங்கள், போர்கள் நடைபெற்ற அதாவது கண்ணொருவ பலன அப்படியான இடங்களையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ராசதானிகள் அனுராதபுரம், பொலனறுவ, தம்பதனிய, யாப்பகுவ, குருநாகல், கம்பளை, கோட்டை ஏதாவது உண்டு. அதை மாதிரி இந்த ஆற்று பள்ளத்தாக்கை அண்டிய குடியிருப்புகள் இதெல்லாம் நான் இலங்கை படத்துல என்னுடைய வீடியோக்களை போய் பார்த்தா தெரியும். தீகவாவியெல்லாம் குறித்து காட்டியிருக்கிறேன். அதாவது கல்லோயா நதிக்கு பக்கத்துல இருக்கின்றது இந்த கலா ஓயா, இந்த கல்லோயா நதிக்கு கிட்டத்தான் தீகவாவி, களனி அங்கை கிட்ட கல்யாணி குடியிருப்பு இருக்கிறது. அப்ப இவ்வாறு நீங்கள் இந்த இலங்கை படத்துல ஓரளவுக்கு நாங்கள் அந்த எதிர்பார்க்கை அடிப்படையில எப்படியெல்லாம் இலங்கை படம் குறிப்பதற்கு கூடிய புள்ளியை எடுக்கலாம் என்பதற்கான சில ஒரு ஐடியாக்கள்லாம் இது நான் இப்ப போட்ட இது. அப்ப இதுல நாங்கள் இதுதான் நான் சொன்ன அந்த கல்லோயா, இந்த கல்லோயாக்கு கிட்டத்தான் நான் சொன்ன அந்த தீகவாவி குடியிருப்பு. இதுதான் அந்த நதி. இந்த நதியின் இந்த ஆற்று பள்ளத்தாக்கு அருகில தான் இந்த தீகவாவி குடியிருப்பு இருக்கின்றது. அதை மாதிரி இங்க களனி அங்கைக்கு கிட்டத்தான் நான் சொன்ன அந்த கல்யாணி குடியிருப்பு. இந்த களனி அங்கைக்கு பக்கத்துல இருக்கும் கல்யாணி குடியிருப்பு. அப்ப இவ்வாறு ஆற்று பள்ளத்தாக்களை அண்டிய சில குடியிருப்புகளை கேட்கலாம். அப்ப கூடுதலாக இந்த பத்து வருட பேப்பர்கள்ல எப்படியான இடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கோ அதை வைத்து அதற்குள்ளே ஏதாவது இடங்கள்ல பரீட்சைக்கு கூடுதலாக வரும். இது இலங்கை படம் குறித்தல் பற்றிய ஒரு எதிர்பார்க்கை அடிப்படையில சும்மா ஒரு ஆய்வொன்றை நான் செய்து உங்களுக்கு படிப்பதற்கு இலகுவாக்குவதற்காக இந்த வீடியோவை நான் இந்த வகுப்பில் செய்திருக்கிறேன். நாளைய வகுப்பில் வந்து நான் இந்த இலங்கை படம் குறித்தல் மாதிரி உலகப்படம் குறித்தல், அதுல கடந்த வருடம் எப்படியா என்னென்ன கேள்விகள் உலகப்படத்துல கேட்கப்பட்டது, இப்ப உலகப்படத்துல என்னென்ன இடங்களுக்கு கூட முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது, அப்ப அதுல இப்படி கவனிக்க வேண்டிய அம்சங்கள், அந்த உலகப்படத்துல என்னென்ன அம்சங்கள் எல்லாம் வருமென்று அதை நான் ஒரு குறிப்பா எடுத்து ஆய்வு செய்து பத்து வருடத்துல உலகப்படத்துல எப்படி எல்லாம் அது ஆறு இடம். அப்ப ஆகவே நீங்கள் இந்த இலங்கைப்படம் உலகப்படம் மொத்தம் பதினெட்டு புள்ளிகள், இலங்கைப்படம் பனிரெண்டு புள்ளிகள், உலகப்படம் ஆறு புள்ளி, பதினெட்டு புள்ளிகளை மிக இலகுவாகவே எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்ப அதுல நாளைய வகுப்புல வந்து நான் உலகப்படம் தான் குறித்தல் பற்றிய வகுப்பு அமையும். பிறகு அவ்வாறு தொடர்ந்து எதிர்பார்க்க வினாக்கள் எந்தெந்த அலகுல இந்த வருடம் கூடுதலாக வினாக்கள் எதிர்பார்க்கப்படலாம் என்ற என்பது தொடர்பாகவும் தொடர்ந்து இந்த இந்த வீடியோக்களை தான் நான் போட்டுக்கொண்டிருப்பேன். அதே நேரம் யூடியூப் ஷோர்ட்ஸில் வந்து இப்படி விளக்கமாக நீண்ட நேரம் செய்ய இயலாதன்ற ஒரு காரணத்துக்காகத்தான் நான் இதை வீடியோ வகுப்புகள் இந்த பெரிய வீடியோவில் இதை இந்த வகுப்பை எடுத்து கலந்துரையாடல் வகுப்புண்டை செய்து கொண்டிருக்கிறேன். ஷோர்ட்ஸில் என்னென்ன செய்ய போறேன்றதுகளை சொன்னேன்னு சொன்னால் நீங்கள் இந்த பெரிய வீடியோவில் வந்து இந்த விஷயங்களை நீங்கள் படித்து கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் பரீட்சைக்கு மிகவும் குறுகிய நாட்கள் இருக்கிறபடியால் நான் அதற்கேற்ற மாதிரி எந்தெந்த அலகுகளுக்கு கூடுதலாக இந்த முறை வரலாம் என்ற ஒரு எதிர்பார்க்கை அடிப்படையில் சில அலகுகளையும் நான் இதில் சொல்லுவேன். ஆனபடியால் இப்போ ஷோர்ட்ஸில் அதிலெல்லாம் விரிவாக செய்ய இயலாதன்ற காரணத்தால் பெரிய வீடியோவில் வந்தால் நிறைய விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.